தல தோனி இந்த ஐபிஎல் போட்டிகளில் என்ன சாதித்தார் என்பதை புள்ளி விவரங்களுடன் இந்த வீடியோவில் காணலாம் வாருங்கள். இந்த வருடம் மொத்தமாக 14 போட்டிகளில் சென்னை அணி விளையாடியுள்ளது. இதில் கவனிக்கத்தக்க விஷயம் என்னவென்றால், இந்த 14 போட்டிகளிலும் தோனி விளையாடியிருக்கிறார் என்பதுதான். இது அவர் மீதுள்ள பிட்னஸ் புகார்களுக்கு பதிலளிக்கும் விதமாக இருந்தது. சரி, போட்டிகளில் அவரின் பங்களிப்பு என்ன என்பதை பார்க்கலாம். இந்த 14 ஆட்டங்களிலும் சேர்த்து அவர் எடுத்த மொத்த ரன்கள் 161. வெறும் 161 தானா என்று கேட்பவர்களுக்கு, அது வெறும் 73 பந்துகளில் இருந்தே வந்தது என்பதை நினைவு கொள்ள வேண்டும். அதாவது அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் 220 உள்ளது. இதை வேறொரு கோணத்தில் பார்த்தால், அவர் சந்தித்த ஒவ்வொரு பந்துகளிலும் 2.2 ரன்கள் ஸ்கோர் செய்து கொடுத்துள்ளார் என்பது தெரியும். சற்றே ஆழமாக சென்று பார்த்தால், இந்த 161 ரன்களில் 56 ரன்களை 14 பவுண்டரிகள் மூலமாகவும், 78 ரன்களை 13 சிக்சர்கள் மூலமாகவும் எடுத்து, மீதமுள்ள 27 ரன்களை மட்டுமே ஓடி எடுத்துள்ளார் என்பது உங்களை வியப்பில் ஆழ்த்தலாம். மேலும் அவர் 8 போட்டிகளில் ஆட்டமுழக்கவே இல்லை. ஒரு ஒப்பீட்டிற்காக அவரது 2023 ஐபிஎல் ரன்களை எடுத்து பார்த்தால், தல தோனி 57 பந்துகளை எதிர்கொண்டு 182 ஸ்ட்ரைக் ரேட்டுடன் 104 ரன்களை குவித்திருக்கிறார். இதில் மொத்தம் 10 சிக்சர்களும் 14 பவுண்டரிகளும் அடங்கும். ஸ்ட்ரைக் ரேட்டை பொறுத்தவரை 2024ஆம் ஆண்டில் அவர் எடுத்தது 2023ஆம் ஆண்டை விட 120% அதிகம் என்பதை நம்மால் உணர முடிகிறது. சரி, அவரது ஒட்டுமொத்த ஐபிஎல் ஆட்டங்களின் சராசரி ஸ்ட்ரைக் ரேட் என்ன என்று பார்த்தால், அது 137 ஆகும். இதை ஒப்பிடும்போது அவரின் 2024 ஸ்ட்ரைக் ரேட் கிட்டத்தட்ட 160% அதிகம் என்பதை நமக்கு உணர்த்தும். இன்னும் சொல்ல போனால், 2008ஆம் ஆண்டு முதல் நடந்த ஐபிஎல் போட்டிகளில் தோனியின் அதிகபட்ச ஸ்ட்ரைக் ரேட் இந்த வருடத்தில் அவர் அடித்த 220 தான் என்பது ஒரு வியப்புக்குரிய விஷயமே. இதிலிருந்து நமக்கு தெளிவாகப் புரிவது என்னவென்றால், அவர் ஒவ்வொரு வருடமும் தன்னை ஒரு சிறந்த பினிஷராக மெருகேற்றியுள்ளார். மேலும் இந்தாண்டு 14 போட்டிகளிலும் கீப்பிங் செய்து தனது உடல் தகுதியையும் மனோதைரியத்தையும் நிரூபித்த அவர் 10 கேட்சுகளும் எடுத்துள்ளார் என்பதை நினைவில் கொள்வோமாக. அதனால் நாம் சொல்ல விரும்புவது எல்லாம், தல தோனி இந்த சீசனுடன் ஓய்வை அறிவிக்க வேண்டிய அவசியமே இல்லை என்பதைத்தான். குறைந்த பட்சம் இன்னும் 2 சீசன்கள் அவரால் சிறப்பாக விளையாட முடியும் என்றே தோன்றுகிறது. ஆனால் தற்போது முழங்கால் வலியை கருத்தில் கொண்டு தசைநார் அறுவை சிகிச்சைக்காக அவர் லண்டன் செல்லவிருப்பதாக தகவல்கள் வருகின்றன. சிகிச்சை முடிந்த பின் பிட்னஸின் அடிப்படையில் உடல் ஒத்துழைக்கும் பட்சத்தில் அவர் ஒரு நல்ல முடிவை எடுத்து தொடர்ந்து விளையாடுவார் என்று நம்புவோமாக. அவர் சீக்கிரம் குணமடைய நமது பிரார்த்தனைகளை தெரிவித்துக் கொள்வோம். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யவும். விளையாட்டு, அறிவியல் மற்றும் ஆரோக்கியம் தொடர்பான காணொளிகளுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.